Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே அழகழகாக short chain with pendant collection தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்ட் பிளேட்டட், அது இல்லாமல் உங்களுக்கு ஃபார்மிங்லேயே கொண்டு வந்திருக்கோம் பெண்டன்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹார்ட்டின் டிசைனு. நாலு டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 18 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் காட்டுற எல்லா செயினுமே 18 இன்ச்சஸ் செயினில் வர மாதிரி இருக்கும். பெண்டன்ட்டு தான் நிறைய கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர காட் பெண்டன்ட்டுங்க. இது ஃபஸ்ட்டு காட்டிட்டு இருக்கிறது உங்களுக்கு விநாயகா. விநாயகாலே எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிசைன்ஸ் விநாயகாலே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு, தொப்ப விநாயகா, அந்த உங்களுக்கு அந்த சிவனோட இது இருக்கிற மாதிரி, அதில் வெண்ணெய் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி, கிருஷ்ணா லுக்கில் குட்டி விநாயகான்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எல்லாமே 18 இன்ச்சஸ் செயினில் போட்டிருக்கிற பெண்டன்ட்டோட வர கலெக்ஷன் தான். இப்போ நான் பார்க்குறதுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர கிராஸ் டாலர். கிராஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம யார் வேணால் போட்டுக்கலாம். கிறிஸ்டின்ஸ் மட்டும்தான் போடணுன்னே கிடையாது. எல்லாருமே ஸ்டைலுக்காக கூட போட்டிருக்காங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் ஒரு அஞ்சு டிசைன் காட்டியிருக்கேன். செயின் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த செயின் பிடிச்சிருக்கோ, எந்த பெண்டன்ட் வேணுமோ நாங்கள் மாற்றி போட்டு கூட கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே வந்து ஃபிஷ் டாலரு, அது இல்லாமல் அன்னப்பச்சின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, மயிலும் வேலும் இருக்கிற மாதிரி. இந்த ஃபஸ்ட் இருக்கிறதுல இருக்கிற மயில் வேல் வேறு மாதிரி இருக்கும். தேர்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு டிசைன் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டோன் வச்ச மாதிரி ஃபிஷ் டாலர்லேயுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஃபார்மிங் பெண்டன்ட்டு வித் 18 இன்ச்சஸ் செயினோட வருதுங்க. 450 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே செம்ம கலெக்ஷனு. இது இல்லாமல் இன்னுமே நிறைய பெண்டன்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக்காக வேணாலுமே நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். லக்ஷ்மி, சிவன், அது இல்லாமல் வந்து அந்த வேல் வர்ற மாதிரி, அதுவும் சிவனோட ஒரு சிம்பிள், ஆஞ்சநேயா, கிருஷ்ணா, இதுவுமே வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக போட்டுக்கிருவாங்க. எல்லாமே அழகழகாக இருக்குது. செயினுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்கில் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன் தான் இது. கேரளா தாலின்னு சொல்கிறாங்க, சங்கு டிசைன்னு சொல்கிறாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சைஸு, அது இல்லாமல் டிசைன்ஸு இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நான் 18 இன்ச்சஸ் செயின் போட்டு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் கூட புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஓம் டாலருங்க. ஓம் அண்ட் ஓம் வேல், மயில் வச்ச மாதிரின்னு எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. அதில் மொத்தமாக ஒரு அஞ்சாறு டிசைன் இதில் காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓம் மட்டும் இருக்கிற மாதிரி, ஓம் வேல் இருக்கிற மாதிரி, கீழே முருகான்னு எழுதின மாதிரி, அது இல்லாமல் விநாயகா, சிவன், ஓம்னு இருக்கிற மாதிரி, அதுலேயே குட்டி சைஸு, அது இல்லாமல் வேல் இருக்கிற மாதிரி அழகழகாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கோல்டு ஃபார்மிங்க. ஸோ ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். உங்களுக்கு தங்கம் போட்டிருக்கீங்கன்னு தான் நினைப்பாங்க. 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உருவம் வேணாம், கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கணும், காலேஜ் போகிற பொண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்காகவே இந்த டிசைன்ஸு. இது ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சன் ஸ்டோனு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்படியே யூனிக்கான கல் அது. உங்களுக்கு டபுள் ஷேடு வரும் அந்த கல்லில். அடுத்து ஒரு க்யூட்டான ஒரு பெண்டன்ட்டு, அதெல்லாம் ஆப்பிள் பெண்டன்ட்டு. Thank you.